ஐயா வணக்கங்க.
வணக்கம்ங்க. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஊராட்சி ஒன்றியம் ஆவலிப்பட்டிங்கிற கிராமத்தில் கோரக்கர் மூலிகை வைத்தியசாலைன்னு சொல்லி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோங்க. இப்போ நம்மள்ட்ட முழங்கால் வலி எத்தனை வருஷம் நீங்க தீராத முழங்கால் வலியாக இருந்தாலும் சரி, நம்ம அழகா சரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆனா எங்களை வந்து நீங்க நேரில் நீங்க ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்க, இந்த தைலத்தை எப்படி நாங்க தேய்க்கணும் அதை எல்லாத்தையுமே அந்த விஷயத்துக்களை நம்ம சொல்லி கொடுத்துருவோம். இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்டு வகையான மூலிகைகள் போட்டிருக்கேன், நூத்தி எட்டு வகையான கடை சரக்குகள் சேர்த்திருக்கேன், ஒன்பது வகையான எண்ணெயை சேர்த்து நான் இந்த தைலத்தை ரெடி பண்ணியிருக்கேன்.
ஐயா.
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களாக இந்த மூலிகையை வச்சுதான் தைலம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகேங்க.
அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்ட முறையில தான் இப்ப நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்க ஐயா. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு இந்த கால் வலி பிரச்சனைகள் பெருசாக வருதுங்க.
ஆ கண்டிப்பா நல்ல தீர்வு கிடைக்கும்.
அதுக்கு வந்து இந்த மூலிகை வச்சு நம்ம கியூர் பண்ணி கொடுத்துடலாங்க.
நம்ம தைலத்தை வந்து நீங்க எப்படி வேணாலும் கொரியர்ல வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்க. ஓகேங்க.
இதுல இதுல எல்லாம் இன்னொரு விஷயம் இருக்குது. இதை நீங்க இந்த எண்ணெயை வந்து தலைக்கு தேய்க்கலாம், உங்க தலைமுடி வந்து ஒரு பிசிறு கூட கொட்டாது, வெள்ளையையும் அடிக்காது, அப்படியே கருப்பாவே இருக்கும்.
ஓகேங்க.
வெரிகோஸ் பெயினையும் இதுவே சரி பண்ணுது. இப்ப நாங்க கீழே நம்பர் கொடுக்குறோம், இந்த நம்பர்ல எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பதில்களை நாங்க சொல்லிடுவோம்.
ஓகே.
சொல்லிட்டு எப்படி வரணும் என்னன்ற விஷயங்களையும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகேங்க. கொரியர் ஆப்ஷன் கூட பண்ணிக்கலாங்க.
கொரியரும் இருக்கு, கொரியர் இருக்கு, நம்ம இது பண்ணலாம்.
ஓகேங்க. ஓகே, நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி, வணக்கம்.